வணக்கம் ஸ்பைசி ஃபுட் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அருமையான சுவையான மீன் குழம்பு எப்படி சிம்பிளாக டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மீன் குழம்பை பாருங்கள் எப்படி இருக்குது உங்களுக்கு. அதோட கன்சிஸ்டன்சியாக இருக்கட்டும், அந்த குழம்புல இருக்கிற மீனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் மீன் உடையாமல் உங்களுக்கு எப்படி இவ்வளோ டேஸ்டியாக மீன் குழம்பு செய்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். இது வந்து எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா எல்லாருமே இந்த மெத்தடில் தான் வந்து மீன் குழம்பு வைப்பாங்க. நம்ம மீன் குழம்புனோடனே அது நிறைய வேலை இருக்குது, மீன் அப்படி கழுவணும் இப்படி கழுவணும், அப்புறம் மீன் குழம்புக்கு அதை ரெடி பண்ணணும், இது ஒன்றுமே இல்லை. வெறும் 5 மினிட்ஸில் நீங்கள் செய்ய வேண்டியது தான் இந்த மீன் குழம்பு. ரொம்ப டைமே எடுத்துக்கக்கூடாது வீட்டில். இங்கே பாருங்கள் எப்படி உங்களுக்கு இவ்வளோ டேஸ்டியான மீன் குழம்பு செய்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளியை எடுத்து இங்கே பாருங்கள், உங்களுக்கு எலுமிச்சம்பழம் அளவே நான் உருட்டியே காட்டிட்டேன். அந்த அளவு எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற போட்டு தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி கப்பில் கொஞ்சம் தேங்காய், ஒரு வெள்ளைப்பூடு பல், ஒரு சின்ன வெங்காயம், இதை மட்டும் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது நல்லா பாருங்கள், தேங்காய் நான் நிறையவே எடுக்கலை, ஒரு சில் தேங்காய் தான் கனெக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை அரைக்கிறதுமே நீங்கள் ரொம்ப விழுதாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் பரவாயில்லாமல் அரைச்சிக்கிட்டால் போதும். ரொம்ப விழுதாக மைய அரைச்சாலும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ பாருங்கள், நம்ம மீன் எடுத்து சட்டியில் வச்சிட்டோம். அதுக்கப்புறம் அது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன், 2 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன், ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி போட்டுட்டேன். இவ்வளோ தான், நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். இப்போது அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம். குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் வீட்டிலையே வந்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். அந்த குழம்பு மிளகாய் பவுட்ரு தான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நான் எல்லா பொடியுமே மேக்ஸிமம் வீட்டிலையே அரைச்சி வச்சுருப்பேன். இது மல்லிப்பொடி. மல்லிப்பொடி வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். மல்லிப்பொடியும் நான் வீட்டிலையே அரைச்சி வச்சுருக்கேன். எல்லா பொடியுமே தனித்தனியாக அரைச்சி வச்சுருப்பேன். உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோக்களில் எப்படி அரைக்கிறதுன்னு அதையும் நான் போட்டுறேன். இப்போ வத்தப்பொடி தேவையான அளவு ஒரு 1.5 ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போது தேவையான அளவு மஞ்சத்தூள். நல்லா பாருங்கள், இவ்வளோ தான் மொத்தமே நம்ம மீன் குழம்புக்கு சேர்க்க போகிறோம். வேறு எதுவுமே சேர்க்கலை. நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது ஊற்றிட்டோம். பாருங்கள், நல்லா கவனிங்க, வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக குழம்பு மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, தேங்காய், இவ்வளோ தான் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எதுவுமே இல்லை. பிகினர்ஸும் இந்த குழம்பு ஈஸியாக பண்ணிடலாம். பேச்சுலர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான குழம்பு இது. இங்கே பாருங்கள், இப்போது புளி கரைச்சி வச்சு காமிச்சேன்ல, அந்த புளியை கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு கரைச்சி வச்சுருக்கோம். அது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதாவது மீன் குழம்புக்கு சுத்தமாக புளிப்பே இல்லாமல் வச்சிடக்கூடாது. உப்பு தேவையான அளவு போட்டுட்டோம்.
மீன் குழம்புக்கு வந்து புளிப்பு லைட்டாக இருக்கணும், இருந்தால் தான் அந்த மீன் குழம்பு டேஸ்ட்டே கொடுக்கும் நமக்கு. பாருங்கள், இவ்வளோ தான் குழம்பு நம்ம ரெடி பண்ணிட்டோம். வேறு எதுவுமே நம்ம செய்ய வேண்டாம். இதை இப்போ மூடி போட்டு அடுப்பில் வச்சாச்சு. வச்சு நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. இங்கே பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? நம்ம வைக்கும்போது எப்படி கலராக இருந்தது, இப்போ எப்படி கலர் வந்துட்டுன்னு பாருங்கள். அதனால கலர் இல்லைன்னுலாம் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துடும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். என் ஹஸ்பண்டுக்கு இப்படி குழம்பு வச்சோன்னா ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள் எப்படி குழம்பு சுண்டி வந்துட்டுன்னு பாருங்கள். குழம்பு நல்லா இங்கே பாருங்கள், உங்களுக்கு மீனெல்லாம் எடுத்து காட்டுறேன். மீன் உடஞ்சிருக்குமா இல்லையான்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும்ல. இங்கே பாருங்கள், மீன் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு எங்கேயாவது உடஞ்சிருக்கான்னு பாருங்கள். ஒன்றுமே உடஞ்சிருக்காது, எல்லா மீன் துண்டுமே அப்படியே தான் இருக்கும். நல்லா அந்த குழம்புக்குள்ளே கடந்து ஊறி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அந்த தலை பீஸ்லாம் சாப்பிடும்போதே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? அப்படியே குழம்பு சாரெல்லாம் உள்ளே இறங்கி அந்த மீனோட பீஸை பிச்சு சாப்பிடும்போதே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ தான் மீன் குழம்பு. பிகினர்ஸும் சீக்கிரம் ஈஸியாக பண்ணிடலாம். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப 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 சிம்பிள். அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே ஒரே மாதிரியாக தான் மீன் குழம்பு பண்ணுவீங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு குழம்பு ரெடி ஆகிட்டு, அதனால் ஃபஸ்ட்டு அடுப்பில் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதில் கடுகு போட்டோம். நாங்கள் பாருங்கள் கடுகு எப்படி பொரியுதுன்னு. இந்த மாதிரி கடுகு பொரியணும். கடுகு பொரியறதுக்கு முன்னாடியே நம்ம வெங்காயம் போட்டோன்னா அது வந்து நல்லா இருக்காது தாளிக்கும் போது. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டுட்டு இங்கே பாருங்கள் கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு இப்போது இதை தாளித்து குழம்புல ஊற்றிடலாம். அவ்வளோதான். இந்த பாருங்கள், தாளித்து குழம்புல ஊற்றியாச்சு. இப்போ எப்படி சுருன்னு வருது பார்த்திங்களா? அப்படி ஊற்றி இப்போ டக்குன்னு மூடி வச்சுருங்க. ஏன்னா அந்த வாசனைலாம் வெளியே போயிடும் அப்படிம்பாங்க. அந்த தாளிப்பு வாசனைலாம், அந்த வாசனைலாம் உள்ளே இருந்தால் தான் குழம்பு மணமாக இருக்கும். பாருங்கள், நம்ம குழம்பு ரெடி ஆகிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.